அன்பிற்குரிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் முன்னூற்று ஆறு. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே வெகுளாமை என்கிற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி இனம் என்னும் ஏம புனையை சுடும். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி என்றால் சினம் என்கிற கோபம் அது சேர்ந்தவரை கொல்லும் நெருப்பு ஆகும். இனம் என்னும் ஏம புனையை சுடும் என்றால் அந்த நெருப்பானது இனம் என்று சொல்லப்படுகின்ற கோபம் கொண்டவரினுடைய சுற்றத்தாரையும் சுட்டு அழித்து விடும். அதாவது சினம் என்கின்ற கோபம் தான் சேர்ந்தவரை கொல்லுகின்ற நெருப்பாக இருக்கும். அந்த நெருப்பானது இனம் என்று சொல்லப்படுகின்ற கோபம் கொண்டவரினுடைய சுற்றத்தாரையும் சுட்டு அழித்து விடும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறளிலே உடைமை என்கின்ற தலைப்பிலே பத்து அதிகாரங்கள் உள்ளன என்பதை அறிகிறோம். வெகுளாமை என்கின்ற அத்தியாவசிய தத்துவத்தை இந்த மனிதர்களின் மனங்களிலே விதைக்கின்ற அருமையான இந்த திருக்குறளின் கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது சங்கரதாஸ் சுவாமிகள் அவர்கள் இயற்றிய பாடலோடு கண்ணதாசன் சேர்ந்து இயற்றிய ஒரு அருமையான பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. சினம் என்கிற கோபம் தலைக்கேறி அதனால் மலையேறி நின்ற மா முருக கடவுளுக்கு ஔவை பிராட்டி எனும் அருந்தமிழ் மூதாட்டி, நீ சினம் கொண்டதனால் உனக்கு மட்டும் துன்பம் வராது, உனது தாய் தந்தையரான சிவசக்திக்கும் மற்றும் சுற்றத்தார் அனைவருக்கும் துன்பங்கள் உண்டாகும் என்பதை உணர்த்துகின்ற வகையிலே சினம் கொண்டவர் அடைகின்ற துன்பத்தினை, அதனால் சினம் கொண்டவரின் சுற்றத்தார் அடைகின்ற துன்பங்களை அறிந்த தமிழ் கடவுளே ஆறுவது சினம் என்று இயம்புகின்ற அருந்தமிழ் வார்த்தைகளின் தத்துவம் உணராதவனா, அறியாதவனா, அறியாத சிறுவனா நீ முருகா? எனவே மனம் மாறி சினம் தணிந்து உனது இனத்தோடு தாய் தந்தையர் மற்றும் சுற்றத்தாரோடு சேர்ந்தால்தான் அனைவரின் துன்பங்களும் நீங்கி உனது இல்லத்திலும் அனைவரின் உள்ளங்களிலும் மகிழ்ச்சி எனும் இன்பம் பெருகெடுத்து ஓடும். எனவே சினங்கொண்ட முருகா, நீ மனம் இறங்கி மலையிலிருந்து இறங்கி வா முருகா என்று தமிழ் அன்னையான அவ்வை பிராட்டி சினங்கொண்ட முருகனை நோக்கி முறையிடுகின்ற அந்த முத்தான சத்தான தமிழ் சொத்தான பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்திலே வெளிவந்த திருவிளையாடல். கண்ணதாசன் அவர்கள் சங்கரதாஸ் சுவாமிகளின் பாடலோடு இணைத்து எழுதிய அந்த பாடல் வரிகளுக்கு கே வி மகாதேவன் இனிமையாக இசையமைக்க, கே பி சுந்தராம்பாள் மிக கம்பீரமாக பாடுகின்ற அந்த சிறப்புமிக்க பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி, மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானி, மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி, மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானி. எனவே அன்பு தம்பிகளே தங்கைகளே, சினம் என்று சொல்லப்படுகின்ற கோபமானது தான் சேர்ந்தவரை கொல்லுகின்ற நெருப்பாக இருக்கும். அந்த சினம் என்னும் நெருப்பானது இனம் என்று சொல்லப்படுகின்ற கோபம் கொண்டவரினுடைய சுற்றத்தாரையும் சுட்டு அழித்து விடும் என்கிற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் இந்த வாழ்க்கையிலே சினம் கொண்டு நம்மையும் அழித்து கொண்டு நம்முடைய சுற்றத்தாரையும் அழிக்க நினைக்காமல் மற்றவரோடு இணக்கமாக சிறப்பாக மகிழ்வோடு வாழ்ந்து வாழ்விலே பெருமைகளையும் மேன்மையையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் முன்னூற்று ஏழு. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.